அதுக்கப்புறம் அரிசி போடணும். போட்டு முடிச்சிட்டு
அரிசி ஆன் பண்ணு, எடுத்து காட்டு.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா கத்திலாம் வச்சுருக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்களா?
இன்னைக்கு நான் வந்து இவங்க பர்த்டேக்காக காசு சேர்த்து வச்சுருக்கேன். மோஸ்ட்லி இங்கே சில்லறை காசு தான் நிறையா இருக்குது. ஏன்னா அதில் வந்து இவங்க ஏதாச்சும் வாங்கினாங்கன்னா அந்த சில்லறை காசு மட்டும் தான் வைப்பாங்களா. அதனால் நான் உண்டியில் அதுக்குன்னு வாங்கி அதில் ஃபுல்லாக சில்லறை தான் இருக்குது. இதில் நம்ம என்ன வாங்க போகிறோம் அப்படின்றது தான் இந்த ஃபுல் வீடியோ.
எவ்வளோ அப்படின்றதா ஃபுல் வீடியோ.
இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து நான் உங்களுக்கு இதில் என்ன வாங்குறேன் அப்படின்றத ஃபுல் வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள், பிடிக்கும் நம்புகிறேன்.
மறக்காம பாரு. ஓகே, என் பிறந்த நாள் கிஃப்ட் என்னதான் வாங்க போகிறோம், எவ்வளோதான் இருக்குன்னு தெரில. வெட்டி பார்ப்போம் எவ்வளோ சில்லறை தேருதுன்னு. குடும்பம் வெட்டி தரேன், வெட்டியாச்சும் தரேன், நோட்டை வெட்டிட போறடி. ஒரு வழியா உண்டியில உடைச்சிட்டேன்.
இரு இரு இரு, நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்.
கொட்டு மூ என் கையில கொட்டுமோ?
அதை அப்படியே இதை காட்டு.
வாவ், எவ்வளோ வெறும் சில்லறை தான் வச்சிருக்கா.
மொத்தமே
இதுல இருந்து ஒரு ஷர்ட்டு வருதான்னு கூட தெரில. என்னதான் கிஃப்ட் வாங்க போறானே தெரில.
ஒரே ஒரு ஐநூறுரூவா நோட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இதுல வேற சில்லறையா பாத்துக்கோங்க, காசே இல்லை.
ஏ இருடி, நோட்டு உள்ள மாட்டிக்கிச்சு. அவ்வளோதான்டி.
ஓகே, ஒரு வழியா உண்டியில உடைச்சாச்சு. உடைச்சி இவ்வளோ சில்லறை வச்சிருக்கான். இதுல என்ன வாங்க போறானே தெரியல, பாப்போம் என்ன வாங்குறான்னு பாப்போம்.
எவ்வளோ இருக்குன்ட்டு பார்க்கலாம். எவ்வளோ எல்லாம் பதினா பத்து ரூபா காயின் தான் இருக்குது. இதில்
நோட்டீஸ். ஓகே, என்ன கிஃப்ட் வருது, என்ன வாங்கிட்டு வந்து தர போறாங்கன்னு பார்ப்போம். இதுல சட்டை வருது அப்படின்னு
ஃபஸ்ட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம தான் ஒரு மென்டலு, நம்ம பார்க்கறது ஒரு மென்டலாக இருக்கும் போலயே.
அதான் சேர்த்து வச்சிருக்கா.
எல்லாம்
பெட்ல ஏதாவது கீழே கிடந்துச்சுன்னா எடுத்து வச்சுப்பா, அந்த மாதிரி சில்லறை ஏதாவது சேர்த்து வச்சிருக்கா.
பேக்கெட்டில் இருக்குது இதெல்லாம் டக்கு டக்குன்னு உள்ள
பாவம் சென்டிமெண்ட்டாக சேர்த்து வச்சிருந்து எனக்கு வாங்கி கொடுக்கணுன்ற பிடியாத்தெல்லாம் வாங்கி என்னதான் கொடுக்க போறான்னு தெரியல. பாவமா இருக்கு. நான் வேணா ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குவோமோ? சரி, thank you. பார்ப்போம் இல்லையா?
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. என்னதான் வாங்கி தராங்க, ஏழ்நூறுபாய் என்ன வாங்கி தர போகிறாங்க அப்படின்றது தான் ட்விஸ்டே.
ம்,
கண்டிப்பாக அது ஏழ்நூறுபாக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு மேலே செலவே பண்ண மாட்டேன், ஏன்னா அவ்வளோதான் இருக்குது.
ஆமாம்.
அதில் என்ன வாங்கி தருவாங்க, அதில் என்ன வாங்க முடியும் அப்படின்றத பார்க்கணும்.
என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் பிறந்த நாளுக்காக யாழ் பிரியாணி செஞ்சிட்ருக்கா. விடிஞ்சு எந்திரிச்சோம், நைட்டு விஷ்லாம் பண்ணால் ஃபுல் ஆகில் எல்லாமே போடுவோம். கேக்கு வெட்டுறது இன்றைக்கி எல்லாமே வெளியில் போகிறது எல்லாமே போடுவோம் ஃபுல்லாக. இப்போது எந்திரிச்சு குளிக்கணும்னு குளிக்கலை நாங்கள். பிரியாணி செஞ்சிட்ருக்கா. பிரியாணியில் சாப்பாடெலாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வெளியிலலாம் போவோம். லாக்லாம் காட்டுறோம். பிரியாணி செஞ்சிட்ருக்கா, சிக்கன் பிரியாணி.
பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பிரியாணி செஞ்சிட்ருக்காளே, சாப்பிட்லாம். பிரியாணி செஞ்சு முடிச்சோடனே நான் என் ஆளுக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்தேன் இன்னைக்கு. பாருங்க, சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்தேன். நீ இன்னைக்கு என் பிறந்த நாளுன்றதுனால ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்தேன். பிரியாணிலாம் செஞ்சு முடிச்சுட்டு எங்களுடைய பர்த்டே ட்ரெஸ் பார்க்கணுமா? பாருங்க, இதான் போட போகிறா. ஜீன்லாம் போட்டதே கிடையாது அவள் இது வரைக்கும். ஜீன் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொன்னான். அதனால ஜீன் போட போகிறா.
இது வரைக்கும் நான் இந்த ரீலையும் போட்டதே இல்லைங்க.
ஆமாம், இது வரைக்கும் எந்த ரீலையும் நான் போடவே விட மாட்டேன். சரின்ட்டு இதான் மொத முதல்ல ஜீன்லாம் போட போகிறா. பர்த்டே போடவே விட மாட்டேன் அவளுக்கு ஜீன். எனக்கு ஷர்ட்டு ஷர்ட்டு பேண்ட்டு ஷர்ட்டு எங்களுது ஷர்ட் பேண்ட்டு செம்மையா ட்ரெஸ்ஸிங்லாம் போட்டு வெளியில் போய் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வெளில போயிட்டு இன்றைக்கி நாங்கள் படத்துக்கு போக போகிறோம். படத்துக்கு நேற்றே டிக்கெட்லாம் வாங்கிட்டேன். படத்துக்கு நேற்றா ரிலீஸே படமே,
இருமோ.
நேற்றா படமே ரிலீஸ். படத்துக்கும் சேர்த்து டிக்கெட்லாம் எடுத்துட்டேன். நேற்று ரிலீஸ் ஆகிற படம் ஓட்டவே இல்லை, அதுக்குள்ளேயே நானே எடுத்துட்டேன் டிக்கெட்லாம். நாளைக்கு கண்டிப்பாக ப படத்துக்காச்சும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்லாம் வெட்டிட்டு படத்துக்குலாம் போயிட்டு ஃபுல் என்ஜாய் தான். ஃபுல் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறத ஃபுல்லாக வீடியோவாக போடுவோம். என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்குறான்னு தெரில, பார்ப்போம். பாவம் அவகிட்ட அந்தளவுக்கு காசு இல்லை. ஏன்னா அவ்வளோ நான் எங்கேயுமே விட விடுறதில்லை. என்னடா சீப்பா அவ்வளோதான் காசு வச்சுருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ண எழுநூறுபா தான் வச்சுருக்காளே. நானே சொல்லிட்டேமோ எதுவும் வேணாம் அந்த அளவுக்குலாம் நான் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன். காசு கொடுக்குறேன் வாங்கி கொடுன்னா வாங்க மாட்டேங்கிறா. அவள் சேர்த்து வச்சிருக்கா, உண்டியில் சேர்த்து வச்சு உடச்சி அதில் என்ன வாங்க போகிறானே தெரியல. வாங்கி கொடுப்பேன் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கா. பார்ப்போம் ஃபுல் வீடியோவில். ம்
பிரியாணி காட்டு. எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சிக்கன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அரிசி போடணும். போட்டு முடிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம்.
அரிசி
ஃபுல் வீடியோ பாருங்கள், எப்படி இருக்கும், நல்லா என்ஜாயாக இருக்கும். நான் என்ன கிஃப்ட்டு கூட கொடுக்கல. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக பாருங்கள்.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம் நாங்கள். இங்கே பாருங்க, இந்தால ஃபுல்லாக பிரியாணி. ஃப்ரெண்ட்ஸுக்கு பக்கத்துலேயே கொடுத்தாச்சு கொஞ்சமாக. அப்புறம் இதோ சாப்பிட மேடம் ரெடி ஆகிட்டாங்க தட்டில் போட்டு
ஐயோ எனக்கு பசி எடுத்துக்கிச்சிப்பா. பேண்ட்டு எப்பவுமே எடுக்க மாட்டாங்க.
பிரியாணி.
ஒழுங்காக இப்படி கொஞ்சம் கிட்ட காட்டு, எல்லாமே தெரியுது.
ஆமாம், அப்புறம் பேண்ட்லாம் தெரியுங்களா?
எப்படி இருக்குன்ட்டு சாப்பிட்டு அவங்கள கேட்டு பார்த்து சொல்லலாம்.
ம் அவள் செஞ்சானா எனக்கு பிரியாணி தான் பிடிக்கும். எப்பயுமே நாங்கள் மேட்சாக தான் போடுவோம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு எல்லாம் மாற்றி மாற்றி கலராக போட்டிருக்கோம். எல்லாம் கேட்பாங்க,
ஏன் ஃபுல்லாக பேசு, கண்ணுக்கு மட்டும் தான் பேசு.
எல்லோரும் கேட்பாங்க என்ன இன்னைக்கு எல்லாமே மேட்சாக போடணுமே, நீங்கள் வேறு வேறையாக போட்டிருக்கீங்க. ஆனால் லைட்டாக மேட்சாகவும் ஆகுது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு மாற்றி மாற்றி போட்டிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை.
அந்த கலரில் அவ்வளோ கிடைக்க மாட்டேங்குது. இரு இருங்க இருங்க.
அதனால் ஜீன் போட்டிருக்காங்க மேடம்.
இன்னைக்கு தான் அதுவும் பசி எடுத்துச்சு.
பிரியாணி
நாங்கள் காலைன்னு சாப்பிடவே இல்லையா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பிரியாணிலாம் செஞ்சுட்டு கரெக்டாக இருந்துச்சு.
பிரியாணி நல்லா செய்வான், எனக்கு பிடிக்கும். அதனால் பிரியாணி செய்ய சொன்னேன் அன்றைக்கி.
நல்லா தான் இருக்குது
ஓகே, அடுத்து எங்கெல்லாம் போகிறோமோ எல்லாமே வீடியோ போடுறோம் பாருங்கள்.
பாருங்க. ம்
எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா பிறந்த நாள் ஆனால் எங்கள் அம்மா காலில் விழுவேன். எங்கள் அம்மா இல்லை, அதனால் ஏன் இல்லைனோ ஆசீர்வாதம் பண்ணுறீ,
நல்லா இருங்க, எழுந்துக்கோ.
கடைசி வரைக்கும் கூட இருக்கணும்டி.
ஓகே, எடுத்தேன்னு தெரியல. இனிஷியல் ஏக்குள்ள வாங்கியிருக்கேன். பிங்கு செலக்ட் பண்ணணும்.
வாங்க வாங்க.
Happy returns of the day.
Thank you
Thank you thank you thank you thank you.
Okay.
thank you. இன்னும் வாழ்த்தி
இருங்க இருங்க, பேர் மட்டும் நான் ஒரு பென்னு மட்டும் கொடுங்கண்ணா, டக்குன்னு எழுதி முடிச்சு நான் கொடுத்துருவேன்.
எனக்கு குட்டி வேறு ஏஞ்சல் வேறு, ரெண்டு பேரும் ஒன்று தான்.
அதுக்கு தான் குட்டி
எவ்ரி மந்த் ஃபிஃப்த்து தான் உங்களுக்கு டியூ டேட்னா நாலெலாம் கிடையாது. ம் எவ்ரி மந்த் ஃபிஃப்த்து தான் உங்களுக்கு வந்து. ஃபிஃப்த்து தான்.
ஆடுது கை. Okay, thank you.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive.
ஏய் இரு இரு இரு, நல்லா திரும்புங்க, இருங்க. ஆ, இப்போ கிஃப்ட் பேக் பண்ற அப்படியே வீடியோ ரன் ஆகவே இருக்கும். வீடியோ ரன் ஆகிட்டே இருக்கா பாருங்க.
ஆ
ஓடிதான் இருக்கா?
நான் ஊட்டுறேன், அப்படியே எடுங்க.
போட்டோ எடுங்க, போட்டோ எடு. சும்மா அப்படியே நான் ஒரு பக்கத்துல ம் விட்டு விடு. ம் அங்கே அங்கே இருக்குதா பாரு. அது ரன்னா இருக்கா பாரு.
என்னோட கிஃப்ட்
என்னன்னு தெரியல. எழுநூறுபாய்க்கு ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏழ்நூறு ரூபாய் இல்ல, ஆயிரம் ரூபாய். அதுல கொஞ்சம் கடன் வச்சுட்டு வந்திருக்கேன்.
போட்டோ தானே எடுக்கிற? போட்டோ எடுக்கவே இல்லை.
இல்லைங்க, நான் தான் ஃபர்ஸ்ட். நான் தான் நான் அது நான் தான் அது நீ புடிமோ.
போட்டோ மாட்டிப்பேன்.
ஏதோ என்னால முடிஞ்சது என்னன்னு ஃபர்ஸ்ட் கொடுத்து பார்க்கலாம்.
காட்டு. ஏய் வாவ். இல்லைம்மா, அதில் போட்டு விடுங்க கையில். இல்ல இல்லை, இதுல ஃபஸ்ட்டு போட்டு விடுற மாதிரி செயின் அப்படியே.
டாலர் ரெண்டு சைன் ஆல்ரெடி வாங்கியாச்சு. அதான் அதனால என்ன பண்றது?
மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கா. செயின் இருக்கு, அதில் டாலர்
அதனால டாலர் ஏக்குள்ளது.
டாலர் இல்லாமல் இருந்துச்சுனால டாலர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. Nice, thank you. ம் சூப்பராக போச்சு பிறந்த நாள். எப்படிலாம் போகணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் இருக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
காசும் அவகிட்ட கம்மியாக தான் இருந்துச்சு. என்ன வாங்கி கொடுப்பாளோன்னு தெரில. நான் யோசி நினச்சி கூட பார்க்கல இதெல்லாம் வாங்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக நானே இதை வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏ வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அவள் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறா. இது மோதிரம் ஆல்ரெடி வெள்ளி மோதிரம் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, இதான் இருக்கு. ம் கடைசி வரைக்கும் கூட இருந்தால் போதும். ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கோம்.
ரொம்ப வெயிலா இருக்கா?
ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இங்கே தான் எப்பயுமே நாங்கள் தினமும் சாப்பிடுவோம். இன்னைக்கு ஸ்பெஷலாக சாப்பிட போகிறோம் ஐஸ்கிரீம்.
ஓகே, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து நாங்கள் சாப்பிட்றோம். அது பத்தாததுக்கு இன்ஸ்டாவில் நாங்கள் இன்னைக்கு லைவ் வரோம்னு சொல்லியிருக்கோம்.
ம்
அப்படியே லைவுக்கு போகிறோம். ஐஸ்கிரீம் கடையில் நின்றுட்டு இருக்கோம் வாங்குறதுக்காக. வாங்கிட்டு
செம்மையாக இருக்கும் உங்கள் ஐஸ்கிரீம்லாம், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
படத்துக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஜாலியாக படத்துக்கு போக போகிறோம்.
இங்கே நான் தான் கிங்கு. படத்துக்கு போகிறோம்.
படத்துக்கு போயிட்டு நாலு மணி
வீடியோலாம் போடுவோம். ஷோ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு ஃபுல் வீடியோ பாருங்க. இப்போ படத்துக்கு போயிட்டு இருக்கோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்ட்டு பாருங்க.
தேட்டர் உள்ள போக போகிறோம். தேட்டர் காட்டு அந்த பக்கம் தாண்ட நான் எடுத்துறேன்.
வேண்டாம், சந்தான மூவிக்கு வந்துட்டு பார்த்துக்கலாம்.
பிறந்த நாளைக்காக உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலாம். எடுத்து காட்டு.
உங்களை ஆக்கும் கூல். இது அமேசிங் தானே?
படத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிட்டு இருக்கும்.
இப்போ பேச ஐயோ அதுக்குள்ள சின்னலா
போர்டு வேற மறைஞ்சு போச்சு. பீச் போயிட்டு இருக்கோம், பெசன்ட் நகர் பீச்.
போகும்போது
அதே ரைட் எடு, லெஃப்ட் எடுத்துக்கோ. பெசன்ட் நகர் இதுதான் நம்ம போக போகிற பீச். பீச்சுக்கு போயிட்டு காட்டுறோம் பாருங்க.
பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்துட்டோம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எப்படியோ நீங்கள் லாக்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு இந்த வீடியோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பண்ண கிஃப்ட்டு நல்லா இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உனக்கு பிடிச்சிருந்துச்சாமோ?
ம் சூப்பராக இருந்துச்சு. Thank you.
என்னால் முடிஞ்சது.
Life long இப்படியே இரு. சூப்பராக வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படியே கடைசி வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும்.
இன்னும் நாங்கள் மேலும் நிறையா முன்னேறணும். அதுக்கு நீங்கள் தான் உங்கள் சப்போர்ட் தான். எங்களோட இன்ஸ்டா ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் வந்து குட்டி ஏஞ்சல் ஒன் ஃபோர் த்ரீ தான் பொது ஐடி அது. மறக்காமல் அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே,
Tata, bye bye.
Bye bye. Next வீடியோவில் சந்திப்போம்.
Next வீடியோவில் பார்க்கலாம்.